ஊடக நண்பர் இருக்காங்க, பத்திரிக்கை நண்பர் இருக்காங்க. தயவு செய்து திருப்பி திருப்பி சொல்றேன், உண்மை போடுங்கப்பா. நீ உண்மையை போட்டா போதும், திமுக காணாம போயிரும். நாட்டில் நடைபெறுகின்ற சம்பவங்களை, நாட்டில் நடைபெறுகின்ற பிரச்சனைகளை உண்மை செய்தியாக போட்டாவே போதும், திமுக இருக்கிற இடம் தெரியாம போயிரும். திமுக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டவாறு பெண்கள் எல்லாம் நகர பேருந்துல கட்டணம் இல்லாம பயணம் செய்யறாங்க. எங்கப்பா நகரம் கட்டணம் இல்லாம செய்யறாங்க? அப்ப தேர்தல் நேரத்தில் என்ன சொன்னாங்க? அனைத்து நகர பேருந்துகளிலும் கட்டணம் இல்லாம பெண்கள் பயணம் செய்யலாம் சொல்லிட்டு முன்னாண்டியும் மின்னாண்டியும் லிப்ஸ்டிக் அடிக்கிற மாதிரி பஸ்ஸுக்கு லிப்ஸ்டிக் அடிச்சு பிங்க் கலர்ல அடிச்சு ஓட்ட உடைச பேருந்து அடிச்சுட்டார். இந்த ஓட்ட பேருந்து இருக்கு பாத்தீங்களா? ஓட்ட ஒடிசல்லாம் ஒழுகிற பேருந்து, ஓட்ட உடைசல் பேருந்து, பாதியில் நிக்கிற பேருந்து, டயரு தேஞ்சு போய் எந்த இடத்துல நிக்கினே தெரியாது, பிரேக் இல்லாத பேருந்து, அப்படி அதெல்லாம் விட்டு அதுலதான் மக்கள் பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. சீட்டு தனியா பிச்சுக்கிட்டு போகுது, சக்கரை ஒரு பக்கம் பிச்சுக்கிட்டு போகுது. இப்படிப்பட்ட பேருந்து தான்ப்பா நீ இயக்கிட்டு இருக்கிற. இதுவா கட்டணம் இல்லாத பெண்களுக்கு பயணம் செய்கின்ற பேருந்தா?